Hello friends, welcome to our channel. நம்ம போன வீடியோவில் என்ன பார்த்தோன்னு பார்த்தீங்கன்னா, பாடியோடைய மெஷர்மெண்ட் மட்டும் வச்சு மற்ற மெஷர்மெண்ட்கள்லாம் நம்ம அளவு எப்படி கால்குலேட் பண்ணுறது அப்படின்றத பார்த்தோம். இப்போது அதனுடைய பேக் சைடு பார்த்தோம். இப்போ அதனுடைய ஃப்ரண்ட் சைடு எப்படி கால்குலேட் பண்ணி வெட்டுறது அப்படின்றத பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் ஒரு லைன் வரைஞ்சிட்டு அந்த லைன்லேருந்து ஒரு கால் இன்ச்சு போல் வரைஞ்சிக்கிறேன். வரைஞ்சிட்டு நம்ம போன வீடியோவில் பேக் சைடு வெட்டணும்ல, அந்த பேக் சைடை நான் வந்து இந்த இடத்துல இந்த இடத்துலலாம் நாச் போட்டு வச்சுருப்பேன். ஸோ அந்த நாச் கரெக்டாக இந்த இடத்துல வச்சுட்டு இது வந்து நான் ஸ்ட்ரைட் கட்டிங்கு. கிராஸ் கட்டிங் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் அடுத்தடுத்த வீடியோவில் கிராஸ் கட்டிங் அப்லோட் பண்ணுறேன். இப்போது இதில் வந்து மேலே ஷோல்டரையும் ஆம் ஹோல்லையும் நான் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கிறேன். பண்ணிவிட்டு ஜஸ்ட்டுடைய அளவு எனக்குள்ளே நான் நாச் போட்டிருக்கேன் பாருங்கள், அந்த நாச் வந்து இங்கே வர மாதிரியும் அதே மாதிரி ஷோல்டரு கழுத்துடைய அகலத்துடைய நாச்சையும் நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். பேக் சைட்லேருந்து இந்த ரெண்டு அளவுகள் மட்டும்தான் நம்மளுக்கு தேவைப்படும். நெக்ஸ்ட்டு என்னென்ன அளவுகள் அடுத்தடுத்து பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கழுத்தினுடைய நீளம் பார்த்துக்கலாம். இங்கே தையலுக்கு ஏற்கனவே பேக் சைடில் நம்ம தையல் கூட்டு வெட்டியிருப்போம். ஸோ அந்த தையலுக்கானதையும் மார்க் பண்ணிக்குவோம். அப்போ தான் கன்ஃபியூஷன் ஆகாமல் இருக்கும். ஃப்ரண்ட்டு தேர்ட்டி ஃபோருக்கு ஒரு ஃபைவ் இன்ச்சு வைக்கலாம். நம்ம ஃபைவ் அல்லது ஃபைவ் அண்ட் ஆஃப் வைக்கலாம். நான் ஃபைவ் அண்ட் ஆஃப் வைக்கிறேன். வச்சுட்டு ஒரு லைன் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடம் நம்மளுக்கு ரெண்டரை இன்ச்சு இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், நம்மளுக்கு ரெண்டரை இன்ச்சு இருக்குது. ஸோ நம்ம இந்த ரெண்டரையவே இங்கே வைக்காம இந்த ரெண்டரை கூட ஒரு ஆஃப் இன்ச்சு சேர்த்து மூணு இன்ச்சாக இங்கே மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இந்த ரெண்டையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த இடத்துல ஒரு பெண்டாக ரவுண்ட் போட்டுக்கலாம். பெண்டாக ரவுண்ட் போட்டுக்கிட்டோம்னா நம்மளுக்கு அந்த இடத்துல ஃபிட்டிங் வந்து நல்லா நச்சுன்னு உட்காரும். இந்த இடத்துல லூஸ் இல்லாமல் ஃபிட்டிங்காக இருக்கும், நல்லா நிற்கும், பெண்டாகி அழகாக சேஃபாக இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு வந்து ஜஸ்டுடைய அகலம் நமக்கு தெரியும் எட்டரை இன்ச்சு. நம்ம பேக் சைடில் இதை வச்சு மார்க் பண்ணி தான் கட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு மிடில் ஜஸ்டுடைய அளவு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். மிடில் ஜஸ்டுடைய அளவுக்கு எப்படி கண்டுபிடிக்கணும்னா இந்த அப்பர் ஜஸ்ட்டு கூட ஒரு ஒரு இன்ச்சு ஆட் பண்ணி நம்ம மிடில் ஜஸ்ட்டு கொண்டு வரலாம். ஓகேங்களா? அப்பர் ஜஸ்ட் வந்து எயிட் அண்ட் ஆஃப். ஸோ இங்கே நம்ம நைன் அண்ட் ஆஃப் வைக்கணும். இப்போ இந்த நைன் அண்ட் ஆஃப் வச்சோன்னா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கிராஸ் விழுகும். ஸோ இவ்வளோ கிராஸ் நம்மளுக்கு விழுந்தா அந்த சைடு வந்து கொஞ்சம் சுருக்கம், அந்த இடத்துல துணி அதிகமாக இருக்கிறனால கொஞ்சம் சுருக்கம் விழுகும். ஸோ அதுக்கு எப்படி என்ன எப்படி கரெக்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா, இப்போது ஒன்பதரை இன்ச்சில் நான் வந்து ஒன்பது இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிவிட்டு மிச்சம் இருக்க ஆஃப் இன்ச்சு இது வந்து நம்ம பட்டி இதெல்லாம் சேர்த்து தைக்கிறதுக்காக ஒரு கால் இன்ச்சு விட்டுருக்கோம். ஸோ நம்ம இந்த சைடு ஒரு ஆஃப் இன்ச்சு. ஓகேங்களா?
இந்த சைடு ஒரு ஆஃப் இன்ச்சும் அந்த சைடு ஒரு ஆஃப் இன்ச்சும் நம்ம வச்சுட்டோம். ஸோ நம்மளுக்கு இந்த இடத்துல ஒன்பதரை இன்ச்சு கிடைக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஒன்பதரை இன்ச்சு. இது நம்ம பட்டி சேர்த்து தைக்கிறதுக்காண்டி கால் இன்ச்சு இங்கே இருக்குது. ஓகே, இப்போது நம்ம அப்பர் ஜஸ்டோ மிடில் ஜஸ்டோடைய அகலத்தை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ மிடில் ஜஸ்டோடைய ஹைட் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா thirty four divided four is equal to eight point five. இந்த எயிட் பாயிண்ட் ஃபைவ் தான் நம்மளுக்கு மிடிலுடைய உயரம். ஓகேங்களா? மிடிலுடைய உயரம் வரணும். ஸோ இங்கே தான் எயிட் பாயிண்ட் ஃபைவ் நம்மளுக்கு இந்த இடத்துல தான் மிடில் ஜஸ்ட்டு வரணும். நெக்ஸ்ட்டு ஃபுல் லென்த்து, நம்மளுக்கு முன்பக்கத்துடைய ஃபுல் லென்த் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா thirty four divided three is equal to eleven point five வரும். லெவல் பாயிண்ட் ஃபோர் அல்லது லெவல் பாயிண்ட் ஃபைவ் வரும். ஓகேங்களா? அப்போது நம்ம லெவன் பாயிண்ட் ஃபைவ் கீழே வச்சுக்கிறோம். இது நம்மளுக்கு லோயர் ஜஸ்டுடைய உயர், அந்த முன்பக்கத்துடைய உயரம். இது மூணையும் நான் வந்து பண்ணியாச்சு. இப்போது நம்மளுக்கு இது உயரம், மிடில் ஜஸ்டுடைய உயரம் நம்மளுக்கு கிடைச்சிருச்சு. தென் இந்த சைட்லேருந்து மிடில் ஜஸ்ட் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாடி அளவை டென்னால் டிவைட் பண்ணால் த்ரீ பாயிண்ட் ஃபோர் வரும். த்ரீ பாயிண்ட் ஃபோர் தான் நம்ம இந்த பக்கத்துலேருந்து நம்ம வைக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போது த்ரீ பாயிண்ட் ஃபோர் வந்து நம்ம, அதாவது இதுதான் ரெடி அளவு. இது வந்து கொக்கி தைக்கிறதுக்கு இந்த ஆஃப் இன்ச்சும் வந்து நம்ம இந்த ஒம்பதரை இன்ச்சுக்காக வச்சது. ஸோ நம்ம இந்த ரெடி அளவுலேருந்து மூணு புள்ளி நாலு நம்ம மூன்றரை வச்சுக்கலாம். ஒரு பாயிண்ட் முன்ன பண்ண போகிறனால எந்த தப்பும் கிடையாது. ஓகேங்களா? இது வந்து நம்மளுக்கு நிப்பிள் பாயிண்ட்டுடைய பாயிண்ட்டு. ஓகேங்களா? இந்த இடத்துல தான் நம்மளுக்கு நிப்பிள் பாயிண்ட் வரணும். அப்புறம் இந்த இடத்த நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது இந்த நிப்பிள் பாயிண்ட்டை நம்ம கண்டுபிடிச்சோம் இல்லையா, த்ரீ பாயிண்ட் ஃபோரு. இந்த த்ரீ பாயிண்ட் ஃபோரை ரெண்டாக டிவைட் பண்ணணும். த்ரீ பாயிண்ட் ஃபோர் ரெண்டாக டிவைட் பண்ணால் ஒன் ஒன் பாயிண்ட் செவன் வரும். ஓகேங்களா? ஒன் பாயிண்ட் செவன் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ நம்ம இங்கேருந்து ஒன் பாயிண்ட் செவனும் இந்த சைட்ல இருந்து நம்ம ஒரு ஒன் பாயிண்ட் செவனும் நம்ம மேலே ஏற்றிக்கிறோம். ஏன்னா பெண்டாகி நம்மளுக்கு வரணும். ஸோ அதுக்காக இந்த தையலுக்கு ஒரு ஒன்றரை இன்ச்சு அப்படின்னு பின் பக்கத்தில் மார்க் பண்ணியாச்சு. ஓகேங்களா? இப்போ நம்ம இதை ஏற்றியாச்சு. தென் இந்த இடத்துல நம்ம வந்து டாட் பிடிப்போம்ல, அந்த டாட்டுக்கு என்ன அளவுகள்னா இப்போ இந்த டென் இருக்குது பார்த்தீங்களா, த்ரீ தேர்ட்டி ஃபோர் பாடியோடைய அளவை டிவைட் பண்ணால் த்ரீ பாயிண்ட் ஃபோர் வரும். Minus half inch minus half inch பண்ணோம்னா டூ பாயிண்ட் நைன் வரும். நம்ம ரவுண்டாக த்ரீ பாயிண்ட் வச்சுக்கலாம். ஓகேங்களா? டூ பாயிண்ட் நைன் வரும். த்ரீ பாயிண்ட் வச்சுட்டு இப்போ இந்த த்ரீ பாயிண்ட் வந்து இந்த சைடு ஒரு ஒன்றரை இன்ச்சும் இந்த சைடு ஒரு ஒன்றரை இன்ச்சும் நம்ம வச்சுக்கிறோம். வச்சுட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு த்ரீ பாயிண்ட் வந்து கிடச்சிரும். இது நம்ம சென்டர் டாட் பிடிக்கிறதுக்கான அளவு.
இங்கே சென்டர் டாட் பிடிக்கிறதுக்கான அளவு நம்ம கண்டுபிடிச்சாச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த இந்த டாட்டு பிடிப்போம்ல, இந்த டாட்டுக்கு வந்து நம்மளுக்கு முக்கால் இன்ச்சு தேவை. ஏன்னா நம்மளுக்கு ஹா ஆம் ஹோல் வந்து ஏழரை இன்ச்சு வேணும். பார்த்தீங்கன்னா ஏழரை இன்ச்சு இருக்குது. பட் இங்கே டாட் பிடிச்சோம்னா கம்மியாகும். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும்னா நம்ம ஃப்ரண்ட் சைடை கொஞ்சம் கேர்வாக வெட்டணும். இப்போ இதுலேருந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு உள்ளே இறக்கி உள்ளே இறக்கி நம்ம இந்த இடத்துல ஒரு கேர்வ் கொடுக்குறோம். இப்போ கேர்வ் கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த இடம் வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் இருக்குது. ப்ளஸ் இந்த இடத்துல டாட்டு பிடிக்கிறதுக்கு ஒரு முக்கால் inch. So eight point two five எட்டே கால் இன்ச்சு நம்மளுக்கு ஆம் ஹோல் வேணும். அப்போ தான் இங்கே பிடிச்சிட்டோம்னா திரும்ப நம்மளுக்கு ஏழரை வந்துடும். ஸோ எட்டே கால் நம்மளுக்கு இந்த இடத்துல வேணும். கரெக்டாக எட்டே கால் இருக்குது. ஓகேங்களா? கரெக்டாக எட்டே கால் இருக்குது. இப்போ இதுக்கான சென்டர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த அளவுகள் இருந்தாலும் இங்கேருந்து மேல் டாட்டுக்கு ஒரு இன்ச்சு கேப்பும் விட்டு இப்போ இந்த சென்டர் இந்த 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 இது இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு நேராக இந்த ஒரு இன்ச்சிலேருந்து ஒரு லைன். ஓகே, இதுக்கு நேராக போட்டிங்கன்னா தான் கரெக்டாக ஃபிட்டிங்காக உட்காரும். இந்த சைடோ இந்த சைடோ அந்த மாதிரி போடக்கூடாது. இங்கேருந்து இந்த ஒரு இன்ச்சு எடுத்து போட்டுக்கலாம். இந்த சைடு டாட் எப்படி பிடிக்கணும்னா இதுக்கு நேராக இதுக்கு நேராக பிடிக்கணும். இதுலேருந்து ஒரு ஒன்றரை இன்ச் இதுக்கு நேராக தான் இந்த டாட் இருக்கணும். பட் இதுலேருந்து ஒன்றரை இன்ச்சு கேப்பில் நம்மளுக்கு இருக்கணும். ஒரு இன்ச்சு கேப்பில் இருக்கலாம். ஒரு இன்ச்சு கேப்பில் வச்சோம்னா நமக்கு ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். ஒன்றரை இன்ச்சு கேப்னா நம்மளுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ ஒன்றரை இன்ச்சு கேப்பில் நம்ம இந்த டாட், இப்போ உங்களுக்கு இந்த த்ரீ டாட்டோடைய அளவுகள் புரிஞ்சிருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த அளவு இந்த அளவு மூணு இருக்குது. அதே மூணில் நம்ம இங்கே மார்க் பண்ணிக்கலாம். இதே மூணு தான் நம்ம இங்கேயும் வரணும். ஓகேங்களா? இப்போது இந்த டாட்டு இந்த டாட்டு இந்த இது மூணையும் ஒன்றா இணைச்சிடணும். திரும்ப இந்த டாட்டு இந்த டாட்டு இந்த டாட்டு இது மூணையும் நம்ம ஒன்றா இணைக்கணும். இதுதான் ஃப்ரண்ட்டோடைய கால்குலேஷன். உங்கள் ஃப்ரண்ட்டோடைய கால்குலேஷன் இதே மாதிரி வெட்டி பாருங்கள். உங்களுக்கு கரெக்டாக வந்துச்சா வரலையான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இங்கெல்லாம் நாச் போட்டு வச்சுக்கிட்டோம்னா தைக்கும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஓகேங்களா? இதுதான் இந்த த்ரீ டாட்டுடைய கால்குலேஷன்.